தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது இது அருமையான ஒரு நஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரம். தரமான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக உங்களுக்கு வந்து ஒரு இருபது அடி வழித்தடம் போதுங்க. அதுக்கு அருகாமையில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாய் ஒன்று போகுது. அதில் தான் வந்து இந்த மழை மழை பெஞ்சால் அந்த தண்ணிலாம் வந்து வடிகால் வந்து அதில் தான் போய் ஆகணும். அதில் ஒரு பழுப்பு போட்டிங்கன்னா இதுலேருந்து நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரம் ரூபாங்க. தரமான சைட்டு. நம்ம ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த எரும்பேடு டு கீழ்கொடுங்காலூர் போகக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு முந்நூறு மீட்ரு அந்த வழித்தடம் பஞ்சாயத்து பொது வழி பாதையாக வருதுங்க. இருபது அடி வழித்தடம் வருது. அதனால் ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரங்க. அந்த வழித்தடத்துலேருந்து ஒரு பழுப்பு போடணுங்க. சென்டராக ஒரு பழுப்பு போட்டு உள்ள லாரி டிராக்டர்லாம் வந்து போகிறதுக்கு வழித்தடம் பக்காவாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரம். இது ஒரு நஞ்சை நிலங்க, தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, பதினெட்டாயிரங்க ஒரு சென்ட்டு. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. இதில் வந்து லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. நம்ம சேனலில் வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நமக்கு லேண்டு வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு நம்ம ரொம்பவும் லோ பட்ஜெட்டில் தான் நம்ம சைட்டை கொடுக்குறோம். வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கூட லோ பட்ஜெட்டில் நம்ம வீட்டு மனைகள் வந்து ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம லேண்டை கொடுக்குறோங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு தேவையான இடங்களை நாங்கள் லோ பட்ஜெட்லேருந்து ஹை ஹை பட்ஜெட் வரைக்கும் இடம் கொடுக்குறோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உத்திரமேரூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திண்டிவனம், வந்தவாசி, செய்யாறு, தெள்ளாறு போன்ற பகுதிகளில் நம்ம வந்து லேண்டெல்லாம் வந்து விற்பனை பண்ணுறோம். உங்களுக்கு சேல்ஸ் வந்து இருந்ததுன்னா நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நம்ம விற்று தருவோங்க. இது ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து பதினெட்டாயிரரூபா சொல்கிறாருங்க. ஃபைனல் ரேட் வந்து பதினெட்டு ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை பேசணும்னா நம்ம ஓனர் தாங்க பேசணும். இது ஒரு ட்ரை லேண்டுங்க. அருமையான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து களிமண் கிடையாது, மணல் சார்ந்த ஒரு பூமி தாங்க இது. அதனால் வந்து ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு கூட நல்ல தரமான சைட்டு தான். இங்கெல்லாம் வந்து தண்ணீர்லாம் வந்து நிற்காது இது மழை பெஞ்சால் கூட. ஏன்னா கால்வாய் வந்து கால்வாய் வசன இது வசதி பாசனம் இருக்குதுங்க. அதனால் வந்து தண்ணி நிற்காது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு ஃபைனல் ரேட் வந்து பதினெட்டு ரூபாங்க. அதனால் விலை விவரங்களை நம்ம பேசணும்னா நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.